இன்றைய தினம் நேற்றைக்கு என்று கருதுகிறேன் பாரத ஜனதா கட்சியினுடைய மாநில தலைவர் திரு அண்ணாமலை அவர்கள் அனைத்து இந்திய அண்ணா திராவிட முன்னேற்ற கழகத்தை பற்றி சில விமர்சனங்களை தெரிவித்துள்ளார் அனைத்திந்திய அண்ணா திராவிட முன்னேற்ற கழகம் விக்ரவாண்டி சட்டமன்ற இடைத்தேர்தலில் புறக்கணிப்பதாக ஏற்கனவே அறிவித்துள்ளது அதற்கு என்ன காரணம் என்பதையும் நாங்கள் ஏற்கனவே விளக்கியமாக தெரிவித்துவிட்டோம் இருப்பினும் வேண்டுமென்றே அனைத்து இந்திய அண்ணா திராவிட முன்னேற்ற கழகத்தை குறை சொல்லி திட்டமிட்டு பேசியிருக்கின்றார் இந்த தேர்தலிலே அனைத்து இந்திய அண்ணா திராவிட முன்னேற்ற கழகம் போற்றிட்டிருந்தால் மூன்றாவது இடம் நான்காவது இடம் வந்திருக்கும் என்று ஒரு கருத்தை தெரிவித்துக்கின்றார் அவர் மெத்த படித்தவர் மிகப்பெரிய அரசியல் நாணி அவருடைய கணிப்பு அப்படி இருந்திருக்கின்றது நடந்து முடிந்த நாடாளுமன்ற தேர்தல் விழுப்புரம் நாடாளுமன்றத் தொகுதியில் விக்கிரவாண்டி சட்டமன்ற தொகுதி வருகிறது அதில் அனைத்து இந்திய அண்ணா திராவிட முன்னேற்ற கழகத்தைச் சேர்ந்த நாடாளுமன்ற வேட்பாளர் சுமார் ஆறாயிரத்தி எட்நூறு வாக்குகள் தான் குறைவாக பெற்றுக்கின்றார் இரண்டாவது இடத்திலே அனைத்து இந்திய அண்ணா திராவிட முன்னேற்ற கழகம் இருக்கின்றது அதுவும் நாடாளுமன்ற தேர்தல் சட்டமன்ற தேர்தல் அல்ல ஆனால் விக்கிரவாண்டி சட்டமன்ற இடைத்தேர்தலிலே அனைத்து அண்ணா திராவிட முன்னேற்றக் கழகம் புறக்கணிப்பதற்கு பல்வேறு காரணங்களை நாங்கள் எடுத்து சொல்லியிருக்கின்றோம் விடியா திமுக ஆட்சி பொறுப்பேற்ற பிறகு ஈரோடு கிழக்கு சட்டமன்ற இடைத்தேர்தல் வந்தது அந்த தேர்தலில் எப்படி திராவிட முன்னேற்றக் கழகம் நடந்து கொண்டது என்று நாடே அறியும் வாக்காளர் பெருமக்களை ஆடு மாடுகளை பட்டியலை அடைப்பதைப் போல அடைத்து வைத்து மக்களை வாக்காளரை கொடுமைப்படுத்தி வாக்காளருக்கு பணமழை பொழிந்து பல்வேறு பரிசு பொருட்களை கொடுத்துத்தான் அவர்கள் வெற்றி பெற்றார்கள் ஜனநாயக முறைப்படி தேர்தல் நடக்கவில்லை இது திரு அண்ணாமலைக்கும் தெரியும் அப்பொழுது எங்கள் கூட்டணியில் அங்க வைத்தார் அவரும் தேர்தல் பிரச்சாரத்துக்கு வந்தால் அவரும் பரப்புரையிலே பல்வேறு கருத்துக்களை தெரிவித்துக்கின்றார் இருந்தும் வேண்டுமென்றே திட்டமிட்டு இந்த விக்கிரவாண்டி சட்டமன்ற இடைத்தேர்தலே அனைத்திந்தி அண்ணா திராவிட முன்னேற்றக் கழகம் வெற்றி குறிப்பிட்டு செய்தி வெளியிட்டது கண்டிக்கத்தக்கது அது மட்டுமல்ல ஏதோ அவர் திரு அண்ணாமலை வந்த பிறகுதான் பாரதிய ஜனதா கட்சி தமிழகத்திலே வளர்ந்திருப்பது போன்ற ஒரு தோற்றத்தை மாய தோற்றத்தை உருவாக்கி கொண்டிருக்கின்றார் உண்மையிலேயே அது அல்ல ரெண்டாயிரத்தி பதினாலு பாரதிய ஜனதா கட்சி அவர்களோடு பல்வேறு கட்சிகள் கூட்டணி அமைச்சு போட்டியிட்டன இப்போ இருக்கின்ற ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலில் பாரதி ஜனதா தலைமையிலே அமைக்கப்பட்ட கூட்டணியில் அப்பொழுதும் பல கட்சிகள் இடம்பெற்றிருந்தன ரெண்டாயிரத்தி பதினாலில் பாரதி ஜனதா கட்சி பாட்டாளி மக்கள் கட்சி தேமுதிக புதிய நீதி கட்சி மறுமலட்சி திராவிட முன்னேற்ற கழகம் இன்னும் பல கட்சிகள்லாம் உங்க நாடு தேசிய கட்சி என்று கருகிறேன் இன்னும் பல கட்சிகள்லாம் ஒன்றாக இணைந்து ரெண்டாயிரத்தி பதினாலே போட்டியிட்டார்கள் அப்பொழுது கோவை நாடாளுமன்ற தொகுதியிலே மரியாதைக்குரிய இன்றைக்கு மேலக மேதக ஆளுநராக இருக்கின்ற திரு சி ஆர் சிபி ராதாகிருஷ்ணன் போட்டியிட்டார் அப்பொழுது அண்ணா திமுக வேட்பாளருடைய நாற்பத்தி ரெண்டாயிரம் வாக்குகள் தான் குறைவாக பெற்றார் இப்பொழுது ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலு நாடாளுமன்ற தேர்தலே கோவை நாடாளுமன்ற தேர்தலே பாரத ஜனதா கட்சியின் சார்பாக திரு அண்ணாமலை போட்டியிட்டார் அவர் திராவிட முன்னேற்ற கழக வேட்பாளரை விட ஒரு லட்சத்தி பதினெட்டாயிரம் வீட்டு குறைவாக பெற்றிருக்கின்றார் அப்படி என்றால் எங்கே பாரத ஜனதா வளர்ந்துருக்குது அதோடு ரெண்டாயிரத்தி பதினாலாம் ஆண்டு பாரத ஜனதா கூட்டணியில் பெற்ற வாக்குகள் பதினெட்டு புள்ளி எட்டு பூஜ்ஜியம் தற்போது பாரதிய ஜனதா தலைமையில் அமைக்கப்பட்ட கூட்டணிகள் பெற்ற வாக்கு பதினெட்டு புள்ளி ரெண்டு எட்டு ஆக புள்ளி அஞ்சு ரெண்டு சதவீதம் குறைவாகத்தான் வாக்குகளை பெற்றுக்கின்றார் அவர் தினந்தோறும் பேட்டி கொடுத்துக் கொண்டிருக்கிறார் பேட்டியிலே தன்னை அடையாளப்படுத்திக் கொண்டிருக்கின்றார் அவர் பாரதிய ஜனதா கட்சியினுடைய மாநில தலைவராக வந்த பொழுது என்ன புதிய திட்டத்தை மத்திய அரசின் மூலமாக தமிழ்நாட்டு மக்களுக்கு பெற்றுத் தந்திருக்கின்றார் எதுவுமே கிடையாது வாயிலே வடை சுட்டுக்கிட்டு இருக்கார் எப்பொழுது பார்த்தாலும் பொய்ச் செய்திகளை வெளியிட்டுக் கொண்டிருக்கின்றார் மற்ற கட்சிகளே அவதூறாக பேசுவதுதான் அவர் தொடர்ந்து வழக்கமாக கொண்டிருக்கின்றார் அது மட்டும் கோவை நாடாளுமன்ற தொகுதியிலே அவர் போட்டியிட்ட பொழுது நூறு வாக்குறுதிகள் ஐநூறு நாளில் நிறைவேற்றப்படும் சொன்னார் எந்த கட்சியை சேர்ந்த தலைவரும் இப்படிப்பட்ட வாக்குறுதி கொடுத்ததே கிடையாது ஆனால் இப்படி ஒரு பொய்யான செய்தியை வாக்காளர் பெருமக்கள் இருந்ததை சொல்லித்தான் இவ்வளோ வாக்குகளை பெற்றாரோலியே உண்மை செய்தியை சொல்லி பெறவில்லை அவர் சொன்ன செய்தியை வைத்துத்தான் அதாவது நூறு அறிவிப்புகள் ஐநூறு நாட்களில் நிறைவேற்றப்படும் என்ற செய்தியை வைத்துத்தான் மக்கள் அவருக்கு வாக்களித்தார்கள் இப்பொழுது மத்தியிலே பாரதிய ஜனதா ஆட்சி தான் வந்திருக்குது எதிர்பார்க்குறோம் ஐநூறு நாளில் நூறு வாக்குறுதியை நிறைவேற்றுவாரா கொடுக்கப்பட்ட வாக்குறுதியை திரு அண்ணாமலை நிறைவேற்றுவாரா என்று மக்கள் எதிர்பார்க்கிறார்கள் அது இல்லை இப்படிப்பட்ட பாரதிய ஜனதா கட்சியில் மாநில தலைவர் இருக்கின்ற காரணத்தினால்தான் முந்நூறுக்கும் மேற்பட்ட தொகுதியில் வெற்றி பெற்று ஆட்சி அமைத்த பாரதிய ஜனதா கட்சி இன்றைய தினம் சறுக்கி கூட்டணி அமைச்சு ஆட்சியிலே அமர்ந்திருக்கின்றது அதை முதல் அவர் கவனத்தில் எடுத்துக்கொள்ள வேண்டும் அவரை அடையாளப்படுத்தி பேசிட்டு இருக்காரு அதாவது சிறுபான்மை பெரும்பான்மை என்று பிரித்து பார்க்காதீங்க நாட்டில் அப்படி இருக்கக்கூடாதுன்னா அதிமுகவுடைய நிலைப்பாடு ஜாதிக்கும் மதத்திற்கும் அப்பாற்பட்டு கட்சி அனைத்து இந்திய அண்ணா திராவிட முன்னேற்ற கழகம் இதிலே சட்டமன்றத்துக்கு இந்த தேர்தல் அல்ல இது நாடாளுமன்ற தேர்தல் நல்லா எண்ணி பிறகு ரெண்டாயிரத்தி பத்தொம்பதில் நாடாளுமன்ற தேர்தல் நடந்தது அப்போது சுமார் இருபத்தி ரெண்டு சட்டமன்ற தொகுதிகளில் கேட்கிறேன் இடைத்தேர்தல் நடந்தது அதில் எல்லாமே திமுக போட்டிட்டுது அண்ணா திமுக அப்போ அப்போது சூலூர்லேயும் போட்டிட்டோம் அப்போ திமுக இங்கே யார் நினைவுங்களே கம்யூனிஸ்ட் தான் நாடாளுமன்றம் அப்போ நாடாளுமன்றத்துக்கு கம்யூனிஸ்ட் கட்சி சேர்ந்தவர் நின்றார் அப்போ அவர் வெற்றி பெற்றார் அப்போ சூலூரில் சகோதரர் கந்தசாமி போட்டியிட்டார் அந்த இடைத்தேர்தல் நாங்கள் வெற்றி பெற்றோம் இப்படி தமிழ்நாடு முழுவதும் ஒம்பது இடத்துல நாங்கள் வெற்றி பெற்றோம் சட்டமன்றத்தில் பாராளுமன்றத்தில் அவர்கள் வெற்றி பெற்றாங்க ஆக இது தமிழ்நாட்டு மக்களை பொறுத்த வரைக்கும் நாடாளுமன்றத்துக்கு ஒரு மாதிரி வாக்களிக்கிறாங்க சட்டமன்றத்துக்கு ஒரு மாதிரி வாக்களிக்கிறாங்க இதுதான் நிலைப்பாடு அதிமுக அது அவருடைய விருப்பம்

அதிமுகவுக்கு என்று சில விதிமுறைகள் இருக்கின்றன அந்த விதிமுறைப்படி தான் கட்சி நடத்துவோம் இன்றைக்கு இந்த கட்சிக்கு விரோதமாக அவர் ஈடுபட்ட காரணத்தினால்தான் அனைத்து இந்திய அண்ணா திராவிட முன்னேற்ற கழகத்திலிருந்து அவர் அடிப்படை உறுப்பினர் நீக்கப்பட்டார் இது நானோ புதுச்சே நாங்கள் நானோ அல்லது அருமிச்சார் வேலுமணியே நீக்கலை அனைத்திந்திய அண்ணா திராவிட முன்னேற்ற கழக தொண்டர்களுடைய மனநிலையில் அங்கு வந்த பொதுக்குழு உறுப்பினர்கள் அவளுடைய எண்ணப்படி தீர்மானம் கொண்டு வரப்பட்டு பொதுக்குழுவில் ஏகமானதாக தீர்மானம் நிறைவேற்றப்பட்டு அந்த தீர்மானத்தின் அடிப்படையில் தான் அவர் அடிப்படை ஒரு வந்து நீக்கிறோம் பொறுப்பொழுது நீக்கிறோம் அவர் இல்லை அவரோடு சேர்ந்து மூன்று பேரும் நீக்கப்படுகிறாங்க ஆக இது பொதுக்குழுவலால் எடுக்கப்பட்ட முடிவு ஒட்டுமொத்த அனைத்து இந்திய அண்ணா திராவிட முன்னேற்ற கழக தொண்டனுடைய குரலை பொதுக்குழு உறுப்பினர் மூலமாக ஒழிக்கப்பட்டு பொதுக்குழு உறுப்பினர்கள் எடுத்த முடிவின்படி அவர்கள் அடிப்படை நீக்கப்பட்டவர் அவர்கள் சேர்த்துக்கின்ற எண்ணம் ஒருபோதும் கிடையாது எங்கே ஒன்று இணைப்போம் அவளை கட்சியில் இல்லையே அவர்களே உறுப்பினரே இல்லை அவர் எப்படி போய் ஒன்று இணைக்க முடியும் அதாவது அது மட்டும் இல்லை இதில் பார்த்தீங்கன்னா திருமதி சசிகலா அம்மா அவர்கள் ரெண்டாயிரத்தி இருபத்தி ஒன்று சட்டமன்ற போது தேர்வின் போது அவர்களாக வெளியிடப்பட்ட அறிக்கை எல்லா ஊடகத்திலேயும் பத்திரிகையில் வந்தது அந்த அப்போ என்ன சொல்லியிருக்கிறாங்க அம்மா அவர்கள் உயிருடன் இருந்தபோது எப்படி அவர் எண்ணத்தை செயல்படுத்துவதும் சகோதரியாக இருந்தவனோ அவர் மறைந்த பிறகும் அப்படித்தான் இருக்கின்றேன் நான் என்றும் பதவிக்காகவோ பட்டத்திற்காகவோ அதிகாரத்திற்காகவோ ஆசைப்பட்டதில்லை புரட்சித் தலைவின் அன்பு தொண்டர்களும் தமிழக மக்களும் நான் என்றென்றும் நன்றியுடனாக இருப்பேன் நான் அரசியலை விட்டு ஒதுங்கி இருந்து அம்மாவின் பொற்கால ஆட்சி அமைய நான் என்றும் தெய்வமாக வணங்கும் என் அக்கா புரட்சித்தலைவரிடம் எல்லாம் உள்ள இறைவனிடம் பிரார்த்தனை செய்து கொண்டே இருப்பேன் அப்பொழுதே அறிவிச்சுட்டாங்க ரெண்டாயிரத்தி இருபத்தி ஒன்றில் நான் பதவியில் இல்லைன்னு அறிவிச்சிட்டாங்க அப்புறம் மூன்றாண்டு காலம் வந்து கழிச்சு இப்போ நான் ரீஎன்ட்ரிக்கிறாங்க இது என்ன கம்பெனியா கார்ப்பரேட் கம்பெனியாக வேலைக்கு போயிட்டு மாதிரி இணைகிறதுக்கு இது கட்சிங்க நல்லா எண்ணி பார்க்க வேண்டும் ஆகவே உண்மையிலேயே அவர்களுக்கு மீண்டும் அனைத்து இந்திய அண்ணா திராவிட முன்னேற்ற கழக ஆட்சி தமிழகத்தில் ஏற்பட வேண்டும் என்று எண்ணினால் மனதார குலமார எண்ணினால் எப்படி திருமதி ஜானகி அவர்கள் கட்சி இரண்டாக பிழைப்பட்ட போது அவர் அழகாக அறிக்கை வெளியிட்டார் மாண்புக அம்மாவர்கள்தான் இந்த கட்சி ஏற்று நடத்துவார்கள் அவளுக்கு நான் உறுதியாக இருப்பேன் அனைவரும் ஒருமித்த கருத்தோடு செயல்பட்டு மீண்டும் பொன்மலை செம்மல் புரட்சித்தர் எம்ஜிஆர் ஆட்சி அமைக்க வேண்டும் என்று சொன்னார் அந்த நற்பண்பம் இவரிடத்தில் இருப்போம் என்று நாங்கள் எதிர்பார்க்கின்றோம் அது அப்படிப்பட்ட ஒரு நல்ல எண்ணத்தின் அடிப்படையில் அவர் செயல்பட்டால் நன்றாக இருக்கும் என்று தொண்டர்கள் அனைவரும் எண்ணிக்கிறார் சார் திமுக பாஜக தலைவர் அண்ணாமலை இடையே வந்து ஒரு ரகசிய உறவு இருக்குது அப்படிங்கிற மாதிரி ஒரு தகவல் தகவல்வர் திமுக அண்ணாமலை ரகசிய உறவு இருக்கு அப்படிங்கிற ஒரு தகவலும் பரவிட்டுக்கு அதை எப்படி பார்க்குறீங்க சார் நீ அவரை கேட்டால் தான் தெரியும் எங்களுக்கு எப்படி தெரியும் அவருக்கு எங்களுக்கு என்ன சம்மதம் அண்ணாமலைக்கு எங்களுக்கு என்ன சம்மதம் நீ அவர்கள் கேட்டால் அந்த உண்மையை நீங்கள் தெரிஞ்சு விடலாம் நிதியமைச்சர் நிதியமைச்சர் பேசுகிறத ஒரு ஆடியோவை வெளியிட்டாரு அண்ணாமலை திமுக நிதியமை முன்னாள் நிதியமைச்சர் வந்து பேசுறதா ஊழல் குறித்து ஒரு ஆடியோ வெளியிட்டாரு அதான் அதன் பிறகு வந்து அவர் எந்த இடத்துலையும் புகாரும் கொடுக்கல அதுக்கு அடுத்தபடி எதையுமே செய்யலை அப்போ இது வந்து அவருடைய யார் ஊழல் செஞ்சான்னு சொல்கிறீங்க எனக்கு புரியல முன்னாள் திமுக நிதியமைச்சர் வந்து அவருடைய அவருடைய திமுக ஸ்டாலினுடைய மகனும் மருமகனும் முப்பதாயிரம் கோடி ஊழல் செஞ்சு ஒரு ஆடியோ வெளியிட்டிருந்தார் விளக்கமாக கேளுங்க அதுக்கப்புறம் வந்து அவர் வந்து அது சம்மந்தமாக எந்த புகார் எங்கேயும் அளிக்கலை இதெல்லாம் வந்து அவங்களுக்குள்ளே இருக்கிற ஒரு ரகசிய உறவை காட்டுதான் அப்படின்னு கேட்க இருக்கலாம் ஏன்னு சொன்னார் ஏன்றக்கி இந்த ஊடகங்களில் உள்ள ஒரு அருமையான கேள்வி கேட்டுக்கிறீங்க அதோடு முடிஞ்சு போச்சு முன்னாடி எங்களை தான் கேள்வி இருக்கிறீங்க அவர்கள் கேள்வி கேட்கவே மறுக்கிறீங்க திராவிட முன்னேற்ற கழகம் ஆட்சி பொறுப்பேற்ற பிறகு சுமார் முப்பதாயிரம் கோடி அவருடைய ஆட்சி காலத்தில் பல்வேறு துறைகளில் சம்பாதிக்கப்பட்ட பணத்தை என்ன செய்வது என்று தெரியாமல் தடுமாறிக்கொண்டிருக்கா என்ற செய்தியை ஆடியோ மூலமாக அன்றைய நிதியமைச்சர் இன்றைக்கு அமைச்சராக இருக்கின்ற திரு பள்ளி பாட்டியின் அவர்கள் தெரிவித்திருக்கிறார்கள் அதை பற்றி அவரும் பேசியிருக்காரு நாங்களும் பேசியிருக்கோம் தொடர்ந்து நாங்கள் பேசிக்கிட்டு தான் இருக்கிறோம் அந்த உண்மையெல்லாம் எங்களுடைய ஆட்சி அமைந்த பிறகு வெளியிலே கொண்டு வரப்படும் ஆக இவ்வளவு பெரிய ஊழல் நடந்தவர்கள் இன்றைக்கு நாட்டு மக்களிடத்திலே ஒரு நாடகத்தை அரங்கேற்றி உத்தமத்த்போர் ஒரு நாடகத்தை அரங்கேற்றி தான் வித்தையாக இருக்கின்றது விந்தையாக இருக்கின்றது

ஏதோ ஒரு காலகட்டத்தில் நாம் இழந்து விடும் ஆனால் நம் உடலில் உயிர் ஒட்டி இருக்கின்றவரை அழிக்க முடியாத ஒரே செல்வம் கல்வி செல்வம் அந்த கல்வி செல்வத்தை ஒச்சப்படுத்தி பேசியவர் திரு ஆர் எஸ் பாரதி கண்டிக்கத்தக்கது அவர் தன்மை காலமாக இப்படிப்பட்ட கருத்தை சொல்லிக்கொடுதா நினைக்கின்றார் வயது முதிர்வின் காரணமாக இப்படிப்பட்ட கருத்தை சொல்லியிருப்பார் என்று கருதுகிறேன் இது வன்மையாக கண்டிக்கத்தக்கது பட்டம் படுத்தவர்களை கேவலப்படுத்துவதாக நாங்கள் எண்ணுகிறோம் அனைத்து இந்திய அண்ணா திராவிட முன்னேற்ற கழகம் ஆட்சியில் இருக்கின்ற பொழுது கல்விக்கு முன்னுரிமை கொடுத்தோம் அதனால் பல கல்லூரிகள் தமிழகத்திலே தோற்று வைக்கப்பட்டு அதிகம் பேர் பட்டப்படிப்பு படிக்கக்கூடிய சூழ்நிலை உருவாக்கி திறந்த அரசாங்கம் அண்ணா திமுக அரசாங்கம் அதற்கு துணை நின்றது அண்ணா திமுக கட்சி ஆகவே இதற்கெல்லாம் எதிர்காலத்திலே இன்றைக்கு பட்டம் படித்தவர்கள் தகுந்த பதிலடியை கொடுப்பார்கள் கள்ளச்சாராய விஷயத்தில் வணக்கு பதிவு செய்கிறதுலேயே பல்வேறு முறைகேடுகள் தெரிய வருது குறிப்பாக பார்த்தீங்க அப்படின்னா பொள்ளாச்சியில் நடந்த சம்பவத்தில் பாதிக்கப்பட்டவர்கள் வந்து ஃபஸ்ட்டு குளிர்ச்சிக்குழு மருந்து தான் சொன்னாங்க ஆனால் அதே நேரத்தில் நம்ம ஆடியா ஆடியார் காவல் நிலையத்தில் கள்ளச்சாராயம் பயன்படுத்துகிறதா இருவர் மீது வழக்கு பதிவு செஞ்சிருக்காங்க இந்த முறைகேட்டை எப்படி பார்க்குறீங்க சார் இதெல்லாம் மறைக்கிறாங்க திட்டமிட்டு மறைக்கிறாங்க ஏன்னா கள்ளக்குறிச்சி கள்ளச்சாராய மரணத்திற்கு பிறகு பல்வேறு இடங்களில் இப்படிப்பட்ட சம்பவம் நடந்துக்கிட்டு தான் இருக்குது இது ஆனமலையில் தானே தான் இது ஆனமலையில் நடைபெற்ற சம்பவம் இங்கே மருத்துவமனையில் கூட எங்கள் சட்டமன்ற உறுப்பினரை பார்க்குறதுக்கு அனுமதிக்கலை அந்த கள்ளச்சாராயம் பருகியவர்களை குடித்தவர்கள் பாதிக்கப்பட்டு மருத்துவமனை சிகிச்சை பெற்று வருகின்ற பொழுது அந்த சட்டமன்ற உறுப்பினர் என்ற முறையில் எங்களுடைய சட்டமன்ற உறுப்பினர்கள் இங்கே கோவை மாவட்டத்தைச் சேர்ந்த சட்டமன்ற உறுப்பினர்கள் அந்த பாதிக்கப்பட்டவர்களுக்கு ஆறுதல் சொல்ல வேண்டும் என்பதற்காக மருத்துவமனைக்கு சென்றார்கள் அவர்கள் பாதிக்க அவர்களை பார்ப்பதற்கு அனுமதியை அளிக்கவில்லை அது மட்டும் இல்லை இப்பொழுது விழுப்புரத்தில் கூட ஏதோ கள்ளச்சாராயம் கொடுத்து பாதிக்கப்பட்டுவதாக செய்திகள் வந்துள்ளன அதோடு கடலூர் மாவட்டத்தில் ஒரு பெட்ரோல் பங்கில் ரெண்டாயிரம் லிட்டர் மெத்தனால் பதுக்கி வைத்திருந்ததாக செய்தி வெளிவருக்குது அதோட திருத்தணியில் ஆந்திராவிலிருந்து ஒரு இருபத்தஞ்சி லிட்டர் கள்ளச்சாராயம் கடத்தப்பட்டதாகவும் பிடிக்கப்பட்டது இப்படி தொடர்ந்து தமிழகத்தில் ஆங்காங்கே கள்ளச்சாராயம் விற்பனை நடந்து கொண்டு தான் இருக்கின்றது சிலதை பிடிக்கிறாங்க சிலது பிடிக்கலை நான் ஏற்கனவே ஊடகத்தின் வாயிலாக செய்தியின் வாயிலாக அன்றாடம் தெரிவித்து கொண்டு தான் இருக்கின்றேன் தமிழகத்தில் சட்டம் ஒழுங்கு அடியோடு விட்டது எங்கே பார்த்தாலும் கொலை கொள்ளை திருட்டு வளிப்பிரிவு பாலியல் வள்புடமே நடந்த வண்ணம் இருந்துகின்றிருக்கின்றது இந்த அரசு அதை வேடிக்கை பார்த்து கொண்டிருக்கின்றது திறமையற்ற முதலமைச்சர் பொம்மை முதலமைச்சர் தமிழகத்தை ஆளுகின்ற தான் இன்றைக்கு சட்டம் ஒழுங்கு படுபாதாளத்தில் இன்றைக்கு சென்றுவிட்டது கள்ளச்சாராயம் விஷச்சாராயம் எங்கே பார்த்தாலும் விற்பனை செய்யப்பட்டு அதனால் ஏழை மக்கள் கடுமையாக பாதிக்கப்படுகிறார்கள் என்பதையெல்லாம் அடிக்கடி நான் சட்டமன்றத்திலும் சுட்டிக்காட்டினேன் இன்றைக்கு ஊடக நிலையிலையும் பத்திரிகை சந்திக்கின்ற பொழுதும் இதை சுட்டிக்காட்டினேன் ஆனால் இதற்கு இந்த அரசு எவ்வித நடவடிக்கையும் எடுத்ததாக தெரியவில்லை இருக்கலாம் ஏன்னா அங்கே மட்டும் இல்லை தமிழ்நாடு முழுவதும் இருக்கின்ற மேயர்கள் அந்த திமுக வைக்கின்ற உள்ளாட்சி பிரதிகள் அவர் செய்கின்ற ஊழல் அளவே இல்லை ஆனால் பத்திரிகை ஊடகம் போட மாட்டேங்கிறீங்களே அதை வெளியில் கொண்டு வாங்க என்னென்ன ஊழல் நடைபெற்றது என்ற விவரங்களை ஊடகத்தின் வாயிலாக பத்திரிகை நாட்டு மக்களுக்கு தெரிவிங்க நடுவையோடு செயல்பட்டா நிச்சயமாக இந்த அரசு அடுத்தது காணாமல் போயிடும் சொல்கிறேன்வஸ்ட் பண்ணி கேட்டுக்கிறேன் ஊடக நபர்கள் பத்திரிகை நடுவையோடு செயல்படுங்க இன்றைக்கு எங்கே தவறு நடக்குதோ அந்த தவறை ஊடகத்தின் வாயிலாக பத்திரிகை வாயில் வெளிப்படுத்தினால் இந்த அரசு காணாமல் போய்விடும் என்ற கட்சி காணாமல் போய்விடும் அந்த அளவுக்கு ஊழல் மலிந்த ஒரு அரசாங்கமாக இன்றைக்கு இருந்து கொண்டிருக்கின்றது ஊழல் நடைபெறாத துறையே இல்லை எல்லா துறையிலும் நடைபெற்று கொண்டிருக்கிறது எனக்கு முன்னால் கேள்வி கேட்டீங்களே ஒரு திராவிட முன்னேற்ற கழக அமைச்சரவை அரசில் அங்கம் வைக்கின்ற ஒரு நிதியமைச்சரே இப்படி ஊழல் குற்றச்சாட்டை தெரிவிச்சிருக்காரு அப்படின்னா அது உண்மையாக தானே இருக்கும் ஏங்க நாங்கள் புறக்கணிச்சுட்டு அப்புறம் எப்படி ஸ்டாண்ட் சொல்லுங்க அப்படி எப்படி சார் நல்லா கேளுங்க புறக்கணிப்புன்னா என்ன புறக்கணிப்புன்னு நாங்கள் வெளியிட்டாச்சு அதாவது அதாவது தெளிவாக நான் சொல்கிறேன் அனைத்து இந்திய அண்ணா திராவிட முன்னேற்ற கழகம் ஓட்டிடாத காரணம் தெளிவுபடுத்தி ஜனநாயக முறைப்படி எங்கள் தேர்தல் நடக்கும் இப்போ என்ன நடந்துக்கிட்டு இருந்தது ஊடகத்திலேயே பார்த்துக்கிட்டீங்கன்னு காட்டுறீங்களா இல்லை பொருளை முடிக்கிறாங்க ரோட்டில் போடுறாங்க ராம்ராஜ் சட்டை இப்போ நாங்கள் போட்டுருக்கிற சட்டையில் கம்மி அந்த சட்டையெல்லாம் பார்த்தீங்கன்னா ஒரு சட்டை ரெண்டாயிரம் ரூபாய் மூவாயிரம் ரூபாய்க்கு விற்கின்னு நினைக்கிறேன் வேஷ்டி பட்டு புடவை தினையும் உடைய குவிக்கிறாங்க பத்து அமைச்சர்கள் விக்கிரவாணியிலே முகாமிட்டு விதி வீதியாக போய் பணம் வாக்காளருக்கு அப்படியே தாராளமாக இன்றைக்கு வாரி இறக்கிறாங்க தினந்தோறும் பிரியாணி போட்டுட்டு இருக்கிறாங்க இப்படிப்பட்ட நிலையில் போய் ஜனநாயகம் இப்படி தேர்தல் நடக்குமா சொல்லுது பார்க்கலாம் ஜனநாயகமே திமுக ஜனநாயகத்தை படுகொலை செய்யணும் முடிஞ்ச தான் சொல்ல முடியும் அதாவது வாக்கு சதவீதம் எப்படி என்பதை நம்ம சொல்ல முடியாது ஏன்னா இது இடைத்தேர்தலில் இந்த இடைத்தேர்தலில் பத்து அமைச்சர்கள் அங்கே முகாமிட்டு செய்கிறார்கள் அங்கே போட்டியிட கட்சிகள்லாம் அங்கங்கே முகாமிட்டு செய்கிறாங்க அதில் எவ்வளோ வாக்கு சதவீதம்ன்றது தேர்தல் முடிஞ்ச தான் தெரியும் நல்லா ஒன்றும் தெரியாது ஆகவே நீங்கள் சிந்திச்சு பாருங்கள் அனைத்து இந்திய அண்ணா திராவிட முன்னேற்றக் கழகம் தான் நாட்டு மக்களுக்கு நன்மை செய்கின்ற இயக்கம் மீண்டும் ரெண்டாயிரத்தி இருபத்தி ஆறில் தமிழகத்தில் அனைத்து இந்திய அண்ணா திராவிட முன்னேற்றக் கழகம் ஆட்சி அமைக்கும் பத்திரிகையாளருக்கும் நன்றி வணக்கம்